அனைவருக்கும் வணக்கம். தையிட்டி திஸ்ஸ விகாரை உண்மைகளை புகுந்து உடைத்த அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் அண்மையில் தையிட்டி விகாரை சம்பந்தமாக சில சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டார் என்று சொல்லி பரவலாக அர்ஜுனாக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் மக்களால் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதன் பின்னணியில் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் மக்களை நேரடியாக சந்திப்பதில்லை, மக்களுடைய பிரச்சனைகளை அறியாமல் தான் தோன்றித்தனமாக முடிவெடுத்து கருத்துக்களை முன்வைத்து விட்டார் என்று சொல்லி பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு மக்களால் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது அவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது போன்று, அவற்றுக்கு விடைகள் பகர்வது போன்றும், அவற்றுக்கு பதிலடி கொடுப்பது போன்றும் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் சில தகவல்களையும் தரவுகளையும் தன்னுடைய புலனாய்வு திறனால் பெற்றிருக்கின்றார். எனவே அந்த தகவல்களை வைத்துக்கொண்டு அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் மக்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தலை விடுத்திருக்கின்றார். அவருடைய தெளிவுபடுத்தலில் என்னென்ன சம்பவங்கள் கதைக்கப் போகின்றார், மக்களுடைய நிலைப்பாடு என்ன, அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாடு என்ன, அந்த தையிட்டி விகாரையினுடைய நிலத்தின் எல்லைகள், அவற்றினுடைய அளவு திட்டங்கள் என்ன, தையிட்டி விகாரையினுடைய விகாராதிபதியின் நிலைப்பாடு என்ன போன்ற செய்திகளை உண்மையை உடைத்த போன்ற, அதாவது உண்மைகளை எடுத்து உடைத்தது போன்ற ஒரு செய்தியை நாங்கள் உங்களுக்கு பகிரலாம் என்று நினைக்கின்றோம். எமது காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலி சேவையை இதுவரை நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலியில் இணைந்து கொள்வோம். கடந்த சில நாட்களாக தையிட்டி விகாரை சம்பந்தமாக மக்கள் எல்லோரும் அர்ச்சுனா சம்பந்தமான பல்வேறு குறைகளையும் குற்றச்சாட்டுக்களையும் சர்ச்சைகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று வெளியிட்ட கருத்துக்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், எனக்கு காலையில் கோல்கள் எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். அதாவது தையிட்டி விகாரை தொடர்பாக தையிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பலர் எனக்கு கோல்கள் எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். ஒரு வயசான ஐயா எடுத்திருக்கின்றார், ஒரு இளமையான ஒருவரும் எடுத்திருக்கின்றார். அவர்கள் என்னோட கதைத்திருக்கின்றார். எனவே இந்த இவர்களுடைய கதைத்த விடயங்களினுடைய அனைத்தையும் நான் உங்களுக்கு காணொலியாக தருகின்றேன். ஒரு தெளிவுபடுத்தல் வீடியோவாக இது அமையும்.
Thaiyiddy சம்பந்தமான பல விடயங்களை நாங்கள் ஒரு 10 விடயதானங்களுக்குள்ளே உள்ளடக்கி அவற்றை நாங்கள் விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றோம். அந்த 10 விடயதானங்களிலும் முதலாவது விடயதானம் Thaiyiddy பிகாரை இப்போ இருக்கிற பிகாரை காணி, இந்த காணி தொடர்பானது. அந்த பிகாரைக்கு பிக்கு, அந்த பிகாரையினுடைய பிகாராதிபதி என்று சொல்கின்ற அந்த பிக்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், 21 ஏக்கர் காணி இருக்க உள்ளடங்குறதாகவும் அந்த காணி தங்களிடம் மைப்பு இருக்கிறதாகவும் அதை வைத்திருக்கிறோம் என்று சொல்லியும் அந்த பிகாராதிபதி கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது 21 ஏக்கர் காணி இந்த பிகாரை உள்ளடங்கி இருக்கிறது என்று சொல்லி அந்த பிகாராதிபதி கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் காணி இருக்கின்ற அந்த காணி கிட்டத்தட்ட இருக்கின்ற அந்த இடத்தை பார்க்கின்ற போது 6-7 ஏக்கர் மாதிரி தான் இருக்கின்றது. அவர் சொல்வது போன்ற 21 ஏக்கர் அதுக்குள்ளே வராது. அப்போ 6-7 ஏக்கர் மாதிரி தான் இருக்கின்றது. அந்த 8 ஏக்கர் என்று அவர் பிறகு சொல்கிறார். அந்த அதாவது விகாரை அமைந்த அந்த அமைவிடம் 8 ஏக்கர் என்று சொல்லி விகாராதிபதி பிறகு சொல்கிறார். இது முதலாவது விடயம். அப்போ 8 ஏக்கருக்குள்ளதான் அந்த பிகாரை அமைந்திருக்கிறதாக பிகாராதிபதி சொல்கின்றார். மூன்றாவது விடயம் என்னென்று சொன்னால், அவரிடம் சொந்த காணியாக 1.7 ஏக்கர் வேறொரு இடத்தில் இருப்பதாக அவர் கூறுகின்றார். இது மூன்றாவது விடயமாக காணப்படுகின்றது. நான்காவது விடயம் என்னென்று சொன்னால், அந்த காணியில் விகாரை கட்டியது தொடர்பில் இதுவரை எந்த அரசியல்வாதியோ அல்லது சட்டத்தரணியோ எந்த காவல் நிலையங்களிலோ போலீஸ் நிலையங்களிலோ காவல் நிலையங்களிலோ நீதிமன்றங்களிலோ வழக்குகள் தாக்கல் செய்து வழக்குகள் சம்பந்தமான வழக்குகள் தாக்கல் செய்யப்படவில்லை. இவர்கள் எல்லோருமே தங்களுடைய அரசியலுக்காக இதை பாவிக்கின்றார்கள் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடுமையாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். எனவே இவர்களுடைய அரசியல் எனக்கு விளங்கவில்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கவலைப்படுகின்றார். இந்த நான்காவது விடயம் ஒரு கவலை தருகின்ற விடயம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகின்றார். இந்த காணி சம்பந்தமாக சுகாசோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அல்லது செல்வராஜா கஜேந்திரனோ அல்லது இந்த சைக்கிள் கட்சிக்கு முண்டு கொடுக்கின்ற சில லோயர்கள், அதாவது சட்டத்தரணிகள், அதாவது மோதாவிகளாக இருக்கின்றார்களே, உங்களுக்கு தெரியும், என்னுடைய வழக்குக்கு எதிராக வழக்குகளில் வருகின்ற யாருமே வழக்குகளில் கூட இருக்கின்ற பலருமே இதுவரை எந்த போலீஸ்லேயோ அல்லது நீதிமன்றங்களிலேயோ வழக்கு தொடரவில்லை, ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட போடவில்லை.
ஐந்தாவது விடயம், ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட போடக்கூட மக்கள் தயாரில்லை. அதாவது இந்த 15 குடும்பங்கள் இந்த காணி தங்களுடைய காணியாக இருக்கிறது என்று சொல்லி போர்க்கொடி தூக்குகின்ற இந்த 15 குடும்பங்கள் கூட ஒரு போலீஸில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூட தயாரில்லை. இந்த 2 பேர் காலையில் என்னுடன் கதைத்தார்கள், ஒரு வயசான ஐயா மற்றும் ஒரு இளமையானவர்கள். இந்த 2 பேருடைய கருத்துக்களின் அடிப்படையில் நான் இந்த கருத்துக்களை உங்களுக்கு முன்வைக்கின்றேன். எனவே இந்த 2 பேரும் கதைத்தவன் படி சொன்னார்கள், எங்களுக்கு போலீஸுக்கு போய் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சொல்லியும், போலீஸுக்கு நாங்கள் வந்து அவ்வாறு செய்ய மாட்டோம் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆறாவது விடயம் என்னென்று சொன்னால், 20 பரப்பு காணி Thaiyiddy Vikara அமைந்திருக்கின்றது. அதாவது 1.25 ஏக்கர். சரி, அந்த 1.25 ஏக்கர் காணியையும் விட்டுவிட்டு மிகுதி முழுக்களையும் வாங்கித்தரச் சொல்லி அதற்கு தயாராக இருக்கின்ற மக்களும் இருக்கின்றார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த 15 குடும்பங்களுக்கும் அந்த விகாரை யாரின் காணிக்குள் அமைந்திருக்கிறது என்று சொல்லி அந்த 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 எல்லை அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. அந்த விகாரை யாரின் காணிக்குள் அமைந்திருக்கிறது என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. இந்த 15 குடும்பங்களும் போலீஸில் வாங்கோ, சரி, இந்த 15 குடும்பங்களும் போலீஸுக்கு வாங்கோ, நாங்கள் கம்ப்ளைண்ட் போடுகிறோம் என்று சொல்லி நான் கேட்டுனான். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார், நாங்கள் கேட்டுனாங்க. சரி, வழக்குக்கு வாருங்கள், எங்களிடம் வழக்கு ஆளுவதற்கு சட்டத்திரணி கௌசல்யா இருக்கின்றார், அவரை கொண்டு இந்த வழக்கை ஆடுவோம், வழக்கு தாக்கல் செய்ய வாருங்கள் என்று சொன்னால் அவர்கள் வரவில்லை. இல்லை, அர்ச்சுனா ராமன் கூறுகின்ற ஒரு சிறப்பான விடயங்கள் 2 என்னென்று சொன்னால், அந்த 15 குடும்பங்களும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் பாருங்கள் என்று சொன்னாலும் வர தயாராக இல்லை. சரி, எங்களிடம் சட்டத்திரணி இருக்கிறது, இலவசமாக வழக்காடுவதற்கு தயாராக நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் வாருங்கள் வழக்கு பதிவு என்று சொல்லி கேட்டால் கூட அந்த 15 குடும்பங்களும் நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு வர தயாராக இல்லை. எனவே உங்களுக்கு கூட பிரச்சனைகள் உறுதிகள் இருக்குதா? அதாவது இதில் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவர்கள் உறுதிகள் கூட அவர்கள் வைத்திருக்கின்றார்களா அல்லது வைத்திருக்கவில்லையா என்றது கூட இன்னொரு பிரச்சனையாக காணப்படுகிறது. உறுதிகள் இருக்கா இல்லையா என்று கூட தெரியவில்லை. இதுதான் இந்த 15 குடும்பங்கள்னதும் இந்த பிகாரை Thaiyiddy காணி சம்பந்தமாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் உண்மை நிலையாகவும் காணப்படுகிறது. என்னால் முடிந்த வரைக்கும் நான் உள்ளே புகுந்து இந்த உண்மைகளை கண்டுபிடித்திருக்கின்றேன். ஆக இவர்களுடைய கதை முடிந்துவிட்டது. அரசியல் விளையாட்டு அம்பலமாகிவிட்டது. இனி ஸ்ரீதரனுக்கோ அல்லது கஜேந்திரகுமாருக்கோ வேறு ஒரு டொப்பிக்கை தேட வேண்டி வர வேண்டும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை சிறப்பாக சொல்கின்றார்.
எல்லோரும் என்னை பேசினார்கள், என்னை மக்களிடம் கதைப்பதில்லை என்று சொல்லியும், அந்த மக்களை போய் சந்திக்கவில்லை என்று சொல்லியும், அந்த மக்களினுடைய உண்மை நிலை எனக்கு விளங்கவில்லை என்று சொல்லியும் எல்லோரும் தங்களுடைய வாய்க்கு வந்தவாறு எல்லாரும் பேசினார்கள். இதற்குத்தான் அன்று ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு நான் வாரணும் என்று சொல்லி அங்கே சில முக்கியஸ்தர்களோட கதைச்சினார். அதாவது Thaiyiddy விகாரையில் உள்ள 15 குடும்பங்களை உள்ளடக்கிய சில முக்கியஸ்தர்களுடன் நான் இன்று ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு வருகின்றேன், அவற்றை ஒழுங்குபடுத்துங்கள், நான் அந்த மக்களுடன் கதைத்து அந்த விகாரை சம்பந்தமான பிரச்சனைகளை என்னால் இயன்ற வரைக்கு தீர்த்து வைக்க முயற்சி செய்கிறேன் என்று சொல்லி அதற்கான ஒரு ஒழுங்குபடுத்தலை நான் செய்தேன். அப்போ அந்த கதைத்தவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், பொருங்கள் பாரன், நான் இங்கே மற்றவர்களுடனும் கதைத்துத்தான் நான் இங்கே முடிவெடுக்க வேண்டும், மற்றவர்களுடன் கதைத்து விட்டு நான் திரும்ப உங்களுக்கு கோல் எடுக்கிறேன், கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லி அந்த கதைத்த ஒரு பையன் எனக்கு சொன்னார். திரும்ப அவர் எடுத்து சொன்னார், முதலாக அந்த 15 குடும்பங்களிலும் இருக்கின்ற ஒருவர் பவனியாக்கு போய்விட்டார் என்று சொல்லியும், மற்றொருவர் அவருடைய வீட்டில் கல்யாண வீடு நடக்கிறது, அவர் கல்யாண வீட்டில் நிற்கிறார் என்று சொல்லியும், ஆகவே இன்றைய நாள் ஒரு பொருத்தமற்ற நாள் என்று சொல்லியும் இவர்களை ஒழுங்கமைத்து இந்த 15 குடும்பங்களையும் ஒழுங்கமைத்து பிறிதொரு நாளினால் உங்களுக்கான சந்திப்புகளுக்கு ஏற்பாடு செய்து தருவது என்று சொல்லியும் அந்த தம்பி சொன்னார். எனவே அவர்கள் ஒரு 2 நாட்கள் அவகாசம் தாங்க என்று சொல்லி சொன்னார். மக்கள் எல்லோரையும் ஒன்றாக அழைத்து என்னுடன் கதைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் அந்த தம்பி முயற்சி செய்தார். அந்த தம்பி பாவம் என்னுடன் தொடர்பு கொள்வார். இங்கே இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும், அரசியலுக்காக ஒரு 5-6 பேர் செய்கின்ற வேலையாகத்தான் இந்த Thaiyiddy விகாரையினுடைய செயற்பாடுகள், இந்த விகாரையினுடைய பேசுபொருள்கள் இருக்கின்றது. அந்த 15 குடும்பங்களும் பாவம், அவர்கள் இந்த அரசியல்வாதிகளை நம்பி பல சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். அவர்களின் காணியும் இனி கிடைக்கப் போவதோ தெரியாது. சரி, காணி கிடைக்காது விட்டால் அவர்களுக்கான அந்த நஷ்ட ஈடாக, காணிக்கான நஷ்ட ஈடான அந்த நஷ்ட ஈடும் இனி கிடைக்கும் ஒன்று தெரியாது. அந்த 20 பரப்பு தவிர்ந்த மிகுதி காணியும் அவர்களுக்கு கிடைக்கப் போவது கூட சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. மேலும் 20 ஏக்கர் காணியை அடாத்தாக, மேலும் புதிதாக 20 ஏக்கர் காணியை அந்த திச விகாரைக்காரர் அந்த அதற்கு அருகில் உள்ள பிரதேசங்கள அடாத்தாக திரும்ப கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூட இருக்கிறது. பிடித்தாலும் பிடிப்பார்கள். அரசியல் இப்படியே இழுபட்டு கொண்டே போகும். எனவே இந்த அரசியல்வாதிகளுடைய அரசியல் செயற்பாடுகளும் நகர்ந்து கொண்டே இருக்கும். அவர்கள் நீண்ட காலம் அரசியல் செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு ஒரு பொருள் ஒன்று கிடைத்திருக்கின்றது. எங்களின் எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள் இங்கே மக்களை உசுப்பேத்துகின்றார்கள். அங்கே போய் எதிர்க்கட்சியில் உள்ள சஜித் பிரேமதாசா போன்ற ஆக்களுடன் கதைத்து, அந்த பௌத்த மகா சங்கங்களுடன் கதைத்து, அங்குள்ள அஸ்கிரி பீடாதிகளுடன் கதைத்து அங்கு உசுப்பேத்துகின்றார்கள்.
எனவே இவ்வாறு உசுப்பேத்துகின்ற போது பாதிக்கப்படுவது இந்த காணியினுடைய உரிமையாளர்கள். அப்போ அங்கே இருக்கிற பௌத்த மகா சங்கங்கள், அஸ்கிரிய பீடாதிபதிகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் காணியில் கை வைத்தால் நடக்கிற விடயம் வேறு என்று சொல்லி அவர்களும் எச்சரிக்கை செய்வார்கள். இன்று சில நாட்களுக்கு முன்னால் விமல் வீரவன்சா கூட இந்த திஸ்ஸ பிகாரை சம்பந்தமாக குளறி இருக்கின்றார், கத்தி இருக்கின்றார். இனி என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த பிகாரையில் கை வைத்தால் தெற்கிலே போராட்டம் வெடிக்கும், நாங்கள் இந்து கோயில்களை இடிப்போம் என்று சொல்லி அவர்கள் சொல்கின்றார்கள். இது காணும் தானே இன்னும் ஒரு 10 வருடங்கள் அரசியல் செய்ய இந்த நாட்டில் உண்மையாக இருக்க முடியாது என்பது இதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணமாக காணப்படுகின்றது. இதுதான் இப்போ இருக்கின்ற இந்த திசை Vikara தொடர்பான உண்மையான நிலைப்பாடு. இப்போ இனி தெற்கில் திரும்பி பிரச்சனைகள் தொடரும். அதில் குளிர்காய எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் தயாராக இருக்கின்றார்கள், அல்லது குளிர்காய்வதற்கு அவர்கள் வருவார்கள். என்னுடைய தளத்தில் அரசியல் அடி வருடிகள் 20 அல்லது 30 பேரை நான் பிளாக் பண்ணி இருக்கின்றேன். திருப்பி மறுபடியும் இலங்கையில் பூதாகரமாக பிரச்சனைகள் தொடங்கும். இங்கே ஸ்ரீதரன் ஐயா எங்களுக்கு இனப்பிரச்சனை இருக்கிறது, இனப்பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி கத்திக் கொண்டிருக்கின்றார். அவருடைய அறிவு அவ்வளவு தான். மக்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் முக்கியமில்லை, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் முக்கியமில்லை. இங்கே இனப்பிரச்சனை இருக்கிறது, இனப்பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மிகப்பெரிய துறையில் கத்திக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் கதை அளப்பார்கள். ஏன் இனி உள்ளூராட்சி தேர்தல் வரப்போகிறது. அந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. இவர்களுக்கு இது ஒரு பகடைக்காயாகத்தான் இருக்கும். இனப்பிரச்சனை தீர்க்காமல் மக்களின் ஒற்றுமை இல்லை என்று சொல்லியும் கதை அளப்பார்கள். இங்கே அனுராக்கு பிரச்சனை தோன்றும். அனுரா தெற்கில் சென்று அந்த விகாரையை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு தெற்கில வாக்கு கிடைக்காது. வடக்கு மக்களுக்கு அந்த விகாரை உடைக்கப்பட மாட்டாது என்று சொல்லி இங்கே அந்த கருத்தை அவர் கூறியிருந்தால் வடக்கு மக்களினுடைய வாக்குகள் இனிவருங்காலங்களில் கிடைக்காது. ஆக அனுரா இருதலை கொள்ளி எறும்பாகத்தான் திண்டாடுகின்றார். அர்ஜுனா ஒரு மிகப்பெரிய அனுரா ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் மாட்டியிருக்கின்றார். ஆக திச பிகாரை என்பது ஒரு அரசியல் திச பிகாரை என்பது ஒரு அரசியல் சார்ந்த செயற்பாடுகளுக்கான பேசு பொருளாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த விடயத்தை தெளிவாக மக்களுக்கு புரியப்படுத்தியிருக்கின்றார். இந்த இடத்தில் தன்னால் முடிந்த அளவுக்கு அங்கு உண்மைகளை தேடியதாக 10 விடயதான பரப்புகளை உள்ளடக்கி தன்னுடைய கருத்து தெளிவுபடுத்தலை கூறியிருக்கின்றார்.